Vijay தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்த Sengottaiyan இணைந்தார். அவரது இணைப்பு என்பது எதிர்பாராத விதமாக தமிழக அரசியலில் நடந்த ஒன்றாக இப்போது வரை பார்க்கப்படுகிறது. காரணம், Sengottaiyan அரசியல் அனுபவத்துக்கு அவர் திமுகவில் இணைவார் என்றுதான் பேசப்பட்டது. திமுகவின் முக்கிய அமைச்சர்களே நேரடியாக Sengottaiyan இடம் பேசினர். ஒரு காலத்தில் Kongu அதிமுகவில் எதிரியாக இருந்த அமைச்சர் முத்துசாமியே Sengottaiyan ஐ அவரது இல்லத்தில் சந்தித்து முதலமைச்சர் Stalin தனிப்பட்ட விருப்பத்தையும் திமுகவில் இணைந்தால் தரப்பட போகும் பதவிகள் குறித்தும் பேசினார். தனது எம்எல்ஏ பதவி ராஜினாமா கடிதத்தை கொடுத்த நேரத்தில் கூட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கூட Sengottaiyan இடம் பேசி பார்த்தார். ஆனால் திமுக திட்டமிட்டது நடக்கவில்லை. Vijay க்கு மிகவும் நெருக்கமானவர்கள் மூலம் தன்னை முழுமையாக தவெகவில் இணைத்துக் கொண்டார் Sengottaiyan. இந்நிலையில் அதிமுகவில் இருந்து யாரால் முழுமையாக வெளியேற்றப்பட்டோமோ அந்த நபரை பழிக்கு பழி வாங்குவது என்ற எண்ணத்தில் தீவிரமாக இருக்கிறார் Sengottaiyan. இதன் ஒரு பகுதியாக Kongu பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருப்பவர்களை Vijay யை நோக்கி இழுக்க வேகமாக காய்களை நகர்த்தி வருகிறார் Sengottaiyan. அதில் அதிமுகவின் சிடி சட்டமன்ற உறுப்பினர்கள் பெயரும் அடிபட்டு வருகிறது. குறிப்பாக சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் பெயரும் லேசாக அடிபட்டு வருகிறது. மேலும் அதிமுகவை பொறுத்தவரை தங்கமணி மற்றும் வேலுமணியின் ஆதிக்கம் என்பது மாவட்ட அரசியல் தொடங்கி வேட்பாளர்கள் தேர்வு வரை நடைபெற்று வருகிறது. இதனால் அதிருப்தி அடைந்தவர்களை தேர்வு செய்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தவெகவில் இணைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தனது பணிகளை Sengottaiyan செய்து வருகிறார் என Gobi வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்நிலையில் Sengottaiyan உக்கு எந்த விதத்திலும் பணியக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் Edappadi பழனிசாமி இருக்கிறார். Sengottaiyan மீது இருந்த அதீத கோபத்தால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற பிறகு அதன் வெற்றி விழா என்பது கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் Edappadi பழனிசாமி அறிவித்தார். தற்போது Edappadi இன் டீம் அதிமுகவில் இருக்கும் Kongu தலைவர்களிடம் தீவிரமாக பேசி வருகிறதாம். அதுவும் அதிருப்தியில் இருக்கும் தலைவர்களை தான் டீச் செய்து பட்டியல் போட்டு வேலை தொடங்கி இருக்கிறதாம் அந்த டீம். யார் யாரெல்லாம் கட்சியை விட்டு சென்றால் பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை கணக்கு போட்டு அதற்கேற்ப லிஸ்ட் தயார் செய்யப்பட்டுள்ளது. பதவி மற்றும் வைட்டமின் பாய் என எந்த எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதை செயல்படுத்த ஸ்பெஷல் கவனம் என்பது தரப்பட இருக்கிறது. வேட்பாளர்கள் தேர்விலும் முன்பை விட கூடுதல் கவனம் தந்து ஆட்களை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பணத்தை தண்ணியாக செலவு செய்யும் அளவுக்கு பலம் இருப்பவர்களாக பார்த்துதான் சீட் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த முடிவுகள் என்பது தலைகீழாக இருந்தது. பணம் உள்ளவர்கள் தங்களது தேர்தல் செலவுக்காக கூட காசை வெளியே எடுக்கவில்லை. இதன் காரணமாக பல தொகுதிகளில் மிகவும் மோசமான தோல்வியை அதிமுக பெற்றது. எட்டு தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படும் அளவுக்கு முடிவுகள் இருந்தன.
குமரி நாடாளுமன்ற தொகுதியில் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சிக்கும் கீழ்தான் வாக்குகளை வாங்கியது அதிமுக. எனவே இந்த தேர்தலில் அதிக கவனம் கொடுத்த முழுவீச்சில் வேலைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. இதில் ஒரு சிலரும் பாலில் சத்தியம் வாங்கும் நடைமுறையும் பின்பற்றப்பட்டுள்ளது. இதற்கு Kongu மண்டலத்தின் சென்டிமெண்ட் ஒரு முக்கிய காரணம். Vijay இன் கவர்ச்சி மற்றும் செல்வாக்கை மட்டுமே வைத்து ஆட்களை இழுக்கும் வேலையில் Sengottaiyan இறங்கியுள்ளார். அதுவே அடுத்த கட்டமாக எவ்வாறு மாறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கடைசி நேரத்தில் அதிமுக மற்றும் திமுகவில் சீட் மறுக்கப்படுபவர்களை உள்ளே கொண்டு வர Vijay டீம் திட்டமிடுகிறது. இது கடைசி நேரத்தில் எப்படி மாறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.